والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. فلينظر الإنسان إلى طعامه أنا صببنا الماء صبا ثم شققنا الأرض شقا فأنبتنا فيها حبا وعنبا وقضبا وزيتونا ونخلا وحدائق غلبا وفاكهة وأبا متاعا لكم ولأنعامكم. فإذا جاءت الصاخة يوم يفر المرء من أخيه وأمه وأبيه وصاحبته وبنيه لكل امرئ منهم يومئذ شأن يغنيه. وجوه يومئذ مسفرة ضاحكة مستبشرة ووجوه يومئذ عليها غبرة ترهقها قترة أولئك هم الكفرة الفجرة. மதிப்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் சூரா அபசவுடைய Tafseer ஐ பார்த்து வருகின்றோம். சூரா அபசையை பொறுத்தவரையிலே நாங்கள் பார்த்தோம், அந்த சூரா அந்த சூரா முதல் அத்தியாயங்கள் அந்த ஹிஜ்ராவுடைய ஹிஜ்ராவுக்கு முற்பட்ட காலத்திலே நபி அவர்களுடைய ஆரம்ப தஅவாவிலே நடைபெற்ற நிகழ்வாகிய நபி அவர்களுடைய அந்த தஅவா பணியின் போது அவர்கள் முக்கியமான மக்கா காவிர்கள் இஸ்லாத்தை ஏற்க வேண்டும் என்பதிலே அவர்கள் முன்முறமாக செயற்பட்டுக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் ஏற்பார்களாக இருந்தால் அந்த தஅவா பணிக்கு ஒரு பக்கபலமாக இருக்கும், அவர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். முழு உலகத்திற்கும் இந்த மக்கா ஆஹ் மக்காவிலே இருக்கக்கூடிய அந்த பிரமுகர் அவர்களுடைய உதவியோடு இந்த முழு உலகத்திலும் தஅவா பணியை பரப்பலாம் என்ற ஒரு நன்னோக்கத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்கா தலைவர்களை தஅவா செய்து கொண்டிருந்த போது அப்துல்லாஹ் இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்களிடத்திலே வந்து அல்லிம்னி மிம்மா அல்லமக்கல்லாஹ் என்கின்ற என்று சொல்லி அவர்கள் அவர்களிடத்திலே தனக்கு மார்க்கத்தை கற்றுத்தாருங்கள் என்று கேட்ட அந்த நிகழ்வின் போது நபி அவர்கள் அவர்கள் கடுகடுத்து கொண்டார்கள். அது அவர்களுடைய சொந்த நோக்கத்தில் அல்ல, அவர்கள் தஅவாவுடைய அந்த நோக்கத்திலே தான் அவர்கள் நடந்து கொண்டார்கள். அப்படி இருந்தும் அல்லாஹு தாலா அவர்களை கண்டித்தான் என்கின்ற விடயத்தை பார்க்கின்றோம். அடுத்தபடியாக அந்த சூராவின் அடுத்த வசனங்களை பார்க்கின்ற போது இந்த அல் குர்ஆனை பற்றியும், இந்த அல் குர்ஆன் இந்த முழு மனித சமூகத்திற்கும் நேர்வழி காட்ட வந்தது, அதை யாரெல்லாம் நிராகரிக்கின்றார்களோ அவர்களுடைய நிலைமை என்ன என்பதை கூறக்கூடியதாக பின்னால் பின்னால் வருகின்ற வசனங்களை பார்க்கின்றோம். அதிலும் குறிப்பாக ஒரு மனிதன் இந்த அல் குர்ஆன் இவ்வளவு தெளிவான மிகவும் பரிசுத்தமான வசனங்களை கொண்ட இந்த அல் குர்ஆனை ஏன் இந்த மனிதன் நிராகரிக்கின்றான் என்கின்ற விடயத்தை அல் குர்ஆன் பேசுகின்றது, இந்த சூரா பேசுகின்றது. அதிலே அல்லாஹு தாலா இந்த மனிதன் ஏன் இப்படி நிராகரிக்கின்றான், அவனுக்கு நான் என்னென்ன அருட்கொடைகளை வழங்கி இருக்கின்றேன் என்கின்ற விடயங்களை பேசுகின்றான். எனவே அதன் அடிப்படையிலே ஒரு மனிதனுடைய படைகோலத்தை பற்றி அல்லாஹு தாலா இந்த மனிதனை எவ்வாறு படைத்தான், அவனுடைய படைகோலம் எவ்வாறு அமைந்தது என்கின்ற விடயங்களை பேசுகின்றான். மின் ஐ ஷைஇன் ஹலகஹ மின் நுத்ஃபத்தின் ஹலகஹு ஃபகத்தரஹ தும்ம ஸபீல யஸ்ஸரா. ஒரு மனிதனை எவ்வாறு அவனுடைய படைகோலம் எவ்வாறு அமைந்தது, அவன் இந்த இந்த உலக வாழ்க்கையில எவ்வாறு வாழ்ந்து அவன் மரணிக்கின்றான் என்ற விடயத்தை பேசிவிட்டு அவனுடைய அல்லாஹு தாலா அவனுக்கு இந்த உலகத்திலே வாழுகின்ற போது அவன் வழங்கி இருக்கின்ற அருட்கொடைகளை பற்றி அல்லாஹ் பேசுகின்றான். ஃபல்யன்துரில் இன்சானு இலா தஆமிஹி. ஒரு மனிதன் அவனுக்கு அல்லாஹ் வழங்கி இருக்கின்ற அந்த முக்கியமான அருட்கொடைதான் அவனுடைய உணவாக சாப்பாடாக இருக்கின்றது. அதை அவன் சிந்தித்து பார்க்க கூடாதா? அன்னா சபபுனல் மா சப்பா, நாங்கள் அவனுக்கு மழையை நாங்கள் பொழிந்திருக்கின்றோம். மழை என்பது அவனுடைய வாழ்வாதாரத்தில் முக்கியமான ஒரு பங்காக இருக்கின்றது. சும்ம ஷக்கனல் அர்த ஷக்கா, அந்த மலை உலகத்திலே பொழிகின்ற போது, பூமியிலே விழுகின்ற போது அதனுடைய முக்கியமான பிரயோசனமாக அந்த பூமி அந்த மலையை உள்வாங்கி அதை செடிகளாக, கொடிகளாக, மரம் செடிகளாக, அதே போன்று பயிர்களாக, காய்கறிகளாக அந்த பூமி அதை எங்களுக்கு தர வேண்டும். அதுதான் அந்த மலையுடைய முக்கியமான நோக்கமாக இருக்கின்றது. எனவே அதன் அடிப்படையிலே சும்மா ஷக்கனல் அருத ஷக்கா, நாங்கள் பூமியை நாங்கள் பிளந்தோம். பூமி பிளந்து அந்த பயிர்கள் அந்த வித்துக்கள் முளைப்பது என்பது ஒரு அல்லாஹுடைய பெரிய ஒரு நியமத்தாக அருட்கொடையாக இருக்கின்றது. சும்மா ஷக்கனல் அருத ஷக்கா ஃபஅம்பத்னா ஃபீஹா ஹப்பா, நாங்கள் பூமியை பிளக்க வைத்து அதிலிருந்து நாங்கள் வித்துக்களை நாங்கள் முளைக்க வைத்தோம். வஇனபன் வகதுபா, அந்த வித்துக்கள் முளைத்து அது திராட்சைகளாகவும் அதே போன்று காய்கறிகளாகவும் அதே போன்று ஜெய்தூனாகவும் அதே போன்று அதே போன்று பேரீத்தம் பழங்களாகவும் குல்பா, அடர்ந்த தோட்டங்களாக, தோட்டம் தரவுகளாக அந்த பயிர்கள் மாறுகின்றன. வஃபாக்கிஹத்தன் வ அப்பா, அதே போன்று மனிதனுக்கு அவன் சுவைத்து சாப்பிடக்கூடிய பழங்களாக பாக்கிஹத்தன் வ அப்பா, அதே போன்று அந்த மனிதனுக்கு வழங்கி இருக்கின்ற அடைகொடி அருட்கொடைகளை போன்று அப்பா, விலங்குகள் கால்நடைகள் உண்ணுகின்ற பயிர்களாக. அப்பா என்று சொன்னால் இதனுடைய விளக்கம் என்னவென்று சொன்னால், அப்பா அந்த கால்நடைகள் சாப்பிடக்கூடிய அந்த பயிர்கள். எனவே ஒரு மனிதனுக்கு எவ்வாறு உணவுகள் தேவையோ அதே போன்று அவனுடைய கால்நடைகள் சாப்பிடுவதற்கும் உணவு தேவை. ஒரு மனிதன் வாழ்வதற்கு அந்த கால்நடைகள் என்பது மிகவும் முக்கியமானதாக இருக்கின்றது. அந்த கால்நடைகளிலிருந்து வரக்கூடிய பால்கள், அதே போன்று இறைச்சிகள், இவைகள் அந்த மனிதன் வாழ்வதற்கு ஒரு முக்கியமான தேவையாக இருக்கின்றது. நாங்கள் பார்க்கின்றோம், அன்றைய அரேபிய சமூகம் அவர்கள் வாழ்ந்தது இந்த கால்நடைகளை வைத்துத்தான். ஒட்டகங்கள், அதே போன்று ஆடுகள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிரதானமான உணவாக நாங்கள் பார்க்கின்றோம் அந்த ஒட்டகங்கள். அதே போன்று ஆடிலே இருந்து ஆட்டிலே இருந்து கறந்தெடுக்கக்கூடிய பால் அவர்களுடைய முக்கியமான ஒரு உணவாக இருந்ததை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே இந்த கால்நடைகள் வாழ்வதற்கு அந்த பயிர்கள் மிகவும் முக்கியமானதாக இருக்கின்றது. அவைகள் உண்ணக்கூடிய அந்த புட்பூண்டுகள் இவைகள் மிகவும் முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. எனவே அல்லாஹு தாலா வழங்கிய அருட்கொடைகளிலே மனிதர்களுக்கு உண்ணுவதற்கான உணவை வழங்கியது போன்றே அவர்கள் அவர்களுடைய கால்நடைகள் உண்ணுவதற்குரிய அந்த உணவுகளும் ஒரு பெரிய நியமத்தாக அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். மதா அல்லக்கும் வலி அன்ஆமிக்கும், நீங்கள் உண்ணுவதற்கும் நீங்கள் அனுபவிப்பதற்கும், அதே போன்று வலி அன்ஆமிக்கும் உங்களுடைய கால்நடைகள் அவைகள் உண்டு வாழ்வதற்கும் நாங்கள் இவைகளை வணங்கி இருக்கின்றோம் என்று அல்லாஹ் தாலா கூறுகின்றான். மதா அல்லக்கும் வலி அன்ஆமிக்கும், அன்ஆம் என்று சொல்லுகின்ற போது இந்த மூன்று ஒட்டகம், மாடு, ஆடு, மாடு, ஒட்டகம், இந்த மூன்றையும் குறிக்கக்கூடிய ஒன்றாகத்தான் அன்ஆம் என்று இருக்கின்றது. எனவே இந்த மூன்று விலங்கினங்களும் தான் மனிதனுடைய வாழ்க்கையிலே ஒட்டி பிணைந்ததாக இருக்கின்றது. அரபியர்களை பொறுத்தவரையிலே அவர்கள் ஒட்டகம், அதே போன்று ஆடு அவர்களுடைய முக்கியமான கால்நடைகளா இருக்கின்றதை பார்க்கின்றோம். அதே போன்று எங்களுடைய நாடுகளை பொறுத்தவரையிலே மாடு என்பது அந்த மாட்டிலே இருந்து பெறப்படக்கூடிய அந்த உணவுகள், அதே போன்று இன்னொரு அந்த அருட்கொடைகள் மிகவும் முக்கியமானதாக இருக்கின்றது. அதன் அடிப்படையிலே தான் நாங்கள் பார்க்கின்றோம், சிலர்கள் மாட்டை வணங்கக்கூடிய அளவிற்கு அந்த மாட்டுடைய பிரயோஜனம் காணப்படுகின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே இவை அனைத்தும் அல்லாஹு தாலா வழங்குகின்ற ஒரு அருட்கொடையாக இருக்கின்றது. மத்த அல்லக்கும் வலி அன் ஆமிக்கும், நீங்கள் அனுபவிப்பதற்காகவும் அதே போன்று உங்களுடைய கால்நடைகள் அனுபவிப்பதற்காகவும் நாங்கள் இன்னென்ன உணவுகளை உங்களுக்கு நாங்கள் தந்திருக்கின்றோம் என்று அல்லாஹு தாலா அவனுடைய நியமத்தை குறிப்பிடுகின்றதை பார்க்கின்றோம்.
ஜாஅத்தி ஸாஹா. அல்லாஹு தஆலா அவனுடைய அருட்கொடையாக ஒரு மனிதன், அந்த மனிதனுடைய படைக்கோலத்தை பற்றி அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். அந்த மனிதன் எவ்வாறு படைக்கப்படுகின்றான், அவன் இந்த உலகத்திலே வாழ்ந்து அவன் மரணிக்கின்றான், அவனுக்கு நாங்கள் வாழுகின்ற போது இன்னென்ன அருட்கொடைகளை கொடுத்திருக்கின்றோம் என்று கூறிவிட்டு அந்த மனிதன் மரணித்ததன் பின்னால், இந்த உலக வாழ்க்கையை அவன் முடித்து கொண்டதன் பின்னால் என்ன நிலைமை நடக்கப் போகின்றது, அந்த மனிதன் அதற்கு தயாராக வேண்டும் என்ற அடிப்படையிலே அல்லாஹு தாலா சூரா அபசையுடைய இறுதி வசனங்களை குறிப்பிடுகின்றதை பார்க்கின்றோம். ஃபைதா ஜாஅத்தி ஸாஹா, இந்த காதுகளை செவிடாக்கக்கூடிய மிகவும் பயங்கரமான சத்தம் வந்துவிட்டால், ஃபைதா ஜாஅத்தி ஸாஹா, மிகவும் பயங்கரமான ஒலியை கொண்ட காதுகளை செவிடாக்கக்கூடிய அந்த சத்தம் வந்துவிட்டால் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். இது மறுமை நாளை குறிப்பிடக்கூடியதாக இருக்கின்றது. நாங்கள் பார்க்கின்றோம், மறுமை நாளை அல்லாஹு தாலா பல வர்ணனைகளிலே அல் குர்ஆனிலே குறிப்பிட்டிருக்கின்றதை பார்க்கின்றோம். அல் காரிஅத்து மல் காரிஆ, அல் ஹாக்கத்து மல் ஹாக்கா, அதே போன்று ஃபைதா ஜாஅத்தி தாம்மத்துல் குப்ரா, இவை அனைத்தும் மறுமை நாளை மறுமை நாளை குறிக்கக்கூடிய சொற்களாக வர்ணனைகளாக இருக்கின்றதை பார்க்கின்றோம். எனவே சூரா அபசையில் அல்லாஹு தாலா மறுமை மறுமை நாளை என்ன வசனத்திலே குறிப்பிடுகின்றால், அஸ்ஸாஹா, மிகவும் பிரமாண்டமான காதுகளை செவிய செவிடாக்கக்கூடிய ஒளி என்று அல்லாஹு தாலா மறுமை நாளை குறிப்பிடுகின்றதை பார்க்கின்றோம். இந்த காதுகளை செவிடாக்கக்கூடிய இந்த ஒளியை கொண்ட மறுமை நாள் வந்துவிட்டால், யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹி, அந்த மனிதன் அவனுடைய சகோதரனை விட்டும் விரண்டோடுவான். வ உம்மிஹி வ அபி, அவனுடைய தாயை விட்டும் அவனுடைய தந்தையை விட்டும் விரண்டோடுவான். வ சாஹிபதிஹி வ பனி, அவனுடைய மனைவியை விட்டும் அவனுடைய பிள்ளைகளை விட்டும் விரண்டோடுவான். லிக்குல் இம்ரிஇன் மின்ஹும் யௌம இதின் ஷஅனு யுக்னி, ஒவ்வொரு மனிதனுக்கும் அந்த நாளிலே அவனை பராக்காக்கக்கூடிய ஒரு விடயம் இருக்கின்றது என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். எனவே மறுமை நாளுடைய நிகழ்வை பற்றி அல்லாஹு தாலா கூறுகின்ற போது ஒரு மனிதனுடைய அல்லோ அல்லோல கல்லோலப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய இந்த நிலைமையை அல்லாஹு தாலா இந்த சூரா அபசையிலே மிகவும் தெளிவாக குறிப்பிடுகின்றதை பார்க்கின்றோம். எனவே உலகத்திலே மனிதன் யாரோடெல்லாம் மிகவும் நட்புறவாடி வாழ்ந்தானோ, இரக்கமாகவும் பாசத்தோடும் வாழ்ந்தானோ, அந்த மனிதர்களை விட்டும் ஒவ்வொருவரும் விரண்டோடுவதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே ஒவ்வொருவரும் அவருடைய உரிமைகளை யாரும் கேட்டு விடுவார்களோ, அவர்களிடத்திலே நன்மைகளை கேட்டு விடுவார்களோ என்ற பயத்திலே ஒவ்வொருவரும் ஓடுவார்கள் என்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. எனவே மறுமை நாளுடைய நிகழ்வு அவ்வளவு பயங்கரமான ஒரு நிகழ்வாக இருக்கிறதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற ஹதீஸ்களை நாங்கள் பார்க்கின்றோம். இன்னக்கும் துஹ்ஷரூன யௌமல் கியாமதி ஹுஃபாத்தன் வராத்தன் குர்லன், நீங்கள் மறுமை நாளிலே நீங்கள் காலணி இல்லாதவர்களாக, நிர்வாணிகளாக, அதே போன்று ஹத்னா செய்யப்படாதவர்களாக நீங்கள் எழுப்பப்படுவீர்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அப்போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகின்றார்கள், வா சௌஅத்தா யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, நான் நிர்வாணமாக இருப்பது எவ்வளவு அசிங்கமாக இருக்கின்றது என்று அவர்கள் ஆச்சரியப்படுகின்றார்கள். அர்-ரிஜாலு வன் நிசாஉ யன்துரு பஅதுஹும் இலா பஅத், ஆண்களும் பெண்களும் சிலர் சிலரை பார்த்துக் கொள்வார்களே என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வெட்கப்பட்டு கூறுகின்றார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், அல் அம்ரு அஅஸமு மின் ஐ யன்துர பஅதுஹும் இலா பஅத், ஒருவர் ஒருவரை பார்ப்ப பார்க்கின்ற நிலைமையை விடவும் அந்த நிலைமை மிகவும் மோசமானதாக, மிகவும் பயங்கரமானதாக இருக்கும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே அந்த நிலைமையிலே ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை பார்க்கின்ற பார்ப்பதற்கு அந்த மனிதனுக்கு ஒரு தேவை வராது, அந்த சிந்தனை வராது. அந்த அளவிற்கு அந்த மனிதன் மிகவும் பயந்தவனாக, மிகவும் நடுநடுங்கியவனாக, தன்னுடைய நிலைமையை பற்றி அவன் யோசித்துக் கொண்டு பயந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலைமையாக அந்த மறுமை நாளுடைய நிலைமை இருக்கும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அதே போன்று சூரா ஹஜ்ஜிலே நாங்கள் பார்க்கின்றோம், யௌம தரவுனஹா தஸ்ஹலு குல்லு முர்திஅத்தின் அம்மா அர்தஅத் வதலஉ குல்லு ذாத்தி ஹம்லின் ஹம்லஹா வதர النَّاسَ சுகாரா வமா ஹும் பிசுகாரா வலாக்கின்ன அஸாபல்லாஹி ஷதீத். அதே போன்று மறுமை நாளுடைய நிகழ்வை அல்லாஹு தஆலா சூரா ஹஜ்ஜிலே தெளிவுபடுத்துகின்ற போது அந்த நாளிலே யௌம தரவுனஹா, அந்த நாளிலே நீங்கள் காண்பீர்கள், தஸ்ஹலு குல்லு முர்திஅத்தின் அம்மா அர்தஅத், ஒவ்வொரு பாலூட்டக்கூடிய தாய்மார்களும் அவர்கள் பாலூட்டி கொண்டிருந்த அந்த குழந்தையை மறந்திருப்பார்கள். வதலஉ குல்லு தாத்தின் ஹம்லி தாத்தி ஹம்லின் ஹம்லஹா, கர்ப்பிணி தாய்மார்கள் அவர்களுடைய கற்பங்களை அவர்கள் வைத்து விடுவார்கள். வதரன் நாஸ சுகாரா, மனிதர்களை எல்லாம் அவர்கள் போதையிலே இருப்பது போன்று நீங்கள் காண்பீர்கள். வமாஹும் பிசுகாரா, அவர்கள் போதை உள்ளவர்களாக இருக்க மாட்டார்கள். வலாக்கின் அஸாபல்லாஹி ஷதீத், அல்லாஹ்வுடைய வேதனையின் கடுமை காரணமாக அவர்கள் போதை ஏற்பட்டவர்களை போன்று அவர்கள் அங்கும் இங்கும் ஆடி அசைந்து கொண்டிருப்பார்கள் என்று அல்லாஹ் தாலா குறிப்பிடுகின்றான். எனவே இந்த மறுமை நாளுடைய நிகழ்வு இவ்வளவு பயங்கரமானது என்பதை சூரா அபச, அதே போன்று அல் குர்ஆனின் இன்னொரு வசனங்கள் குறிப்பிடுகின்றதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது.
ஜிஹாத் செய்வதில் கூட அவர்கள் பின்வாங்கியவர்களாக இருக்கவில்லை. இஸ்லாத்திலே முக்கியமான ஒரு பணியாகிய அதான் என்று சொல்லக்கூடிய அந்த பணியை அவர்கள் மேற்கொண்டார்கள். எனவே ஒரு சிறந்த சஹாபாக்களிலே ஒருவராக இடம் இடம் பிடிப்பதற்கு அவருடைய கண் பார்வை அற்ற அந்த ஊனம் என்று சொல்லக்கூடிய அந்த குறை அவர்களுக்கு தடையாக இருக்கவில்லை என்பதை எங்களுக்கு காண முடியுமாக இருக்கின்றது. எனவே இந்த சூரா அடுத்தபடியாக ஒரு மனிதன் ஏன் நிராகரிக்கின்றான், அவனுக்கு நிராகரிப்பதற்கு எந்த விதமான உரிமையும் இல்லை, அல்லாஹ் அவனை எவ்வாறு படைத்தான், அவனுடைய படைக்கோலத்தை எவ்வாறு அமைத்தான் என்பதை அல்லாஹு தாலா அழகிய முறையிலே குறிப்பிடுகின்றான். அவனுக்கு அவனுடைய உளவுகளை நியமத்துகளை அல்லாஹு தாலா எவ்வாறு வழங்குகின்றான் என்பதை தெளிவாக இந்த சூரா பேசக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்ததாக அவன் நிராகரித்தவனாக மறுமையை சந்திப்பானாக இருந்தால் சந்திப்பானாக இருந்தால் அவனுடைய நிலைமை எவ்வாறு இருக்கும் என்பதை அல்லாஹு தாலா மிகவும் அச்சமூட்டுகின்ற விதத்திலே இந்த சூரா அபசையிலே குறிப்பிட்டிருக்கின்றதை பார்க்கின்றோம். அதே அதே போன்று ஒரு மனிதன் அல்லாஹ் கூறிய பிரகாரம் அவனுடைய கட்டளைகளை சரியான முறையிலே நிறைவேற்றி அவன் மறுமையுடைய நிகழ் அந்த மறுமையுடைய நாளை அவன் சந்திப்பானாக இருந்தால் அவனுடைய நிலைமை எவ்வாறு எவ்வளவு சந்தோஷமானதாக, எவ்வளவு முகம் பிரகாசம் உடையவனாக அவன் காணப்படுவான் என்கின்றதையும் இந்த சூரா பேசக்கூடியதாக இருக்கின்றது. எனவே அல் குர்ஆனுடைய வசனங்களை படித்து அதன்படி வாழ்வதற்கு அல்லாஹு தாலா எம் அனைவருக்கும் அருள் புரிவானாக.